PR?
வணக்கம் உறவுகளே. ஸ்டூடெண்ட் விசாவை பற்றி இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் ஒரு சின்ன தகவலை உங்களுக்கு சொல்ல போகிறேன். பல நாடுகளில் இருந்து ஸ்டூடெண்ட் விசாவில் கனடாவுக்குள்ள முன்னரே பலர் வந்து விட்டார்கள். அதாவது இங்கே படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தையோ அல்லது காலேஜையோ தெரிவு செய்து அதிலே ஒரு பாடத்தை தெரிவு செய்து கொண்டு இங்கே கனடாக்கு வருகின்ற நோக்கத்திலே, உண்மையாக படிக்கின்ற நோக்கத்திலே வருபவர்களை விட கனடாவுக்குள்ளே வந்துவிட வேண்டும், கனடாவுக்குள்ளே வருவதற்கு ஒரு வழியாக இந்த ஸ்டூடெண்ட் விசாவை பாவித்து வந்தவர்கள் பற்றிய தகவலை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன் தமிழில். இது தமிழ்நாட்டுக்காரருக்கும் எங்களுடைய தமிழர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இது பொருந்தும். அதாவது கனடா கடந்த ஆண்டுகளில் வந்து பல வகையான, அதாவது பல ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட் விசாக்களை அள்ளி வழங்கியது. இதில் அள்ளு கொள்ளையா வந்ததென்றால் இந்திய மாணவர்கள், குறிப்பாக பஞ்சாப் மாநிலத்திலிருந்து வந்தவர்கள். அதற்குரிய அரசியல் பின்புலம் என்ன என்பதையும் நான் முன்னர் பதிவுகளை பார்த்தீர்கள் என்றால் தெரிந்திருக்கும். இப்போ இவர்கள் இந்த கொலிச்சுக்கு வந்து படித்து பிஆருக்கு, அதாவது வந்து 3 வருடங்கள் சென்ற பின்னரோ என்னவோ அந்த பிஆருக்குரிய இன்விடேஷன் வந்திருக்கும். அதுக்கு போய் அவர்கள் தங்களுடைய ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் பிஆர் அப்ளிகேஷனுக்காக, பிஆர் கிடைப்பதற்காக, நிரந்தர குடியுரிமைக்காக. அப்படி அந்த ஆவணங்களை சமர்ப்பிக்கின்ற பொழுது அதனை அவர்கள், அதாவது IRCC உத்தியோகத்தர்கள் சரளமாக, ஆழமாக, அவதானமாக ஆராய்ந்து பல இந்திய மாணவர்கள் உட்பட பல மாணவர்கள், பல நாட்டு மாணவர்கள், எங்களுடைய இலங்கை மாணவர்களும் அதற்குள் உள்ளடங்குகிறார்கள் அல்லது உள்ளடங்கலாம். பிஆர் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. சில பேருக்கு, சில நண்பர்களுக்கு ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. என்ன காரணம்? இதுக்குள்ள இருக்கிற விஷயம் என்ன? ஏன் அதை ரிஜெக்ட் பண்ணுகிறார்கள்? கனடாவில் தான் இவ்வளவு காலம் படித்தவர்கள், கனடாவில் தான் இவ்வளவு காலம் தங்கியிருந்தவர்கள், படிக்கத்தானே வந்தவர்கள், ஏன் அவர்களுக்கு பிஆர் ரிஜெக்ட் ஆகுது என்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இனி வரப்போகிற ஸ்டூடெண்ட் விசாவில் வரப்போகிற ஆட்களுக்கும் உதவியாக இருக்கும். பார்ப்போம். அதாவது இவர்களுடைய நோக்கம் பெரும்பாலும் 100க்கு 95% கனடாவுக்குள்ள வருவதற்காகத்தான் இந்த ஸ்டூடெண்ட் விசாவை தெரிவு செய்கிறார்கள். அப்ப தெரிவு செய்கின்ற பொழுது அந்த அவர்கள் ஆங்கில பயிற்சி எடுத்திருப்பார்கள். IELTS என்று சொல்லப்படுகிற ஆங்கில பயிற்சி எடுத்திருப்பார்கள்.
இந்த சில காலேஜ் வழி இங்கே இது பல்வேறு மாகாணங்கள் இருக்குது, பல்வேறு காலேஜ் இருக்குது. அதில் வந்து சில சில பாடங்களுக்கு குறைந்த IELTSஐ கேட்பார்கள், சிலதுகளுக்கு வந்து கூடிய IELTSஐ கேட்பார்கள். அவை அதற்குரிய IELTSஐ வந்து பூர்த்தி செய்து இவர்களுடைய உயர்கல்வி தகமை அங்கே இலங்கையிலேயோ அல்லது தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ என்னத்தை படித்தவர்கள் என்ற உயர்கல்வியையும் அதுக்கு ரிலேட்டடாக இந்த கோர்ஸை நான் படிக்க போறேன்டோ என்ன போல புது கோர்ஸோ எடுத்து தான் அப்ளை பண்ணி வருவார்கள். பெரும்பாலும் தாங்களாக அப்ளை பண்ணுவது இல்லை, ஏஜென்ட் மூலமாக இதை செய்கிற ஸ்டூடெண்ட் விசாவை செய்கிற ஏஜென்ட் மூலமாகத்தான் செய்வார்கள். இப்போ இவர்கள் வந்து IELTS எடுத்து கொடுக்கணும், அதாவது அதில் பே பண்ண முடியாது. ஆனால் சிலர் அங்கு மேல் படிப்பையும் படித்திருப்பார்கள், பட்டப்படிப்பையும் படித்துவிட்டு பட்ட மேல் படிப்பை படித்திருப்பார்கள். அப்ப பட்ட மேற்படிப்பை படித்தால் மாஸ்டர் டிகிரி வச்சிருந்தால் இங்கே இருக்கிற காலேஜில் வந்து பிறகு நீங்கள் அதற்கு குறைவான ஒரு தகுதியுள்ள கோர்ஸை வந்து நீங்கள் படிக்கிறாது, நீங்கள் அந்த துறையை தேர்ந்தெடுக்க முடியாது. அப்ப சில பேர் என்ன செய்யறாங்கன்னா அந்த ஏஜென்ட் மேட்ட அட்வைஸ் செய்யறாங்க. ஏன்னா இவர் தீர்மானிக்கிறதை விட, மாணவர் தீர்மானிக்கிறதை விட அந்த ஏஜென்ட் தான், கன்சல்டன்ட் தான், விசா கன்சல்டன்ட் தான் முடிவெடுப்பார் எப்படி எப்படி அப்ளை பண்றது, இந்த டாக்குமெண்ட்ஸை மறைக்க வேணுமெண்டு. அப்ப இந்த கொலிச்சில வந்து ஒரு ஏஎல் படித்தவருக்கு உரிய ஒரு கோர்ஸை எடுக்கணும் என்று அவர் டிகிரி முடிச்சிருந்தால் அந்த டிகிரி அந்த பட்டத்தை மறைப்பார்கள், அவர் படிக்கவில்லை என்று. ஒன்று. மேற்படிப்பு படித்திருந்தால் சிலது பட்டமெடுத்த நபருக்குரிய ஒரு துறை என்றால் அதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் மேற்படிப்பு படித்திருப்பதை மறைப்பார்கள். இப்படி இப்படி மறைத்து, அல்லது அங்கே வேறொரு ஃபேக்கான கொலிச்சில வந்து சில டிராகன் படம் பார்த்திருப்பீர்கள் நீங்கள். எப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் இதெல்லாம் சிலது நடக்குது, இந்தியாவில் நடக்குது. இதுக்கு இந்த பதிவை நீங்கள் பார்த்து கொண்டு போனால் இது பிடிபடும். அப்ப இப்படியான விசா கன்சல்டன்சிக்காரர்கள் இந்த தமிழ்நாட்டில், இங்க இலங்கையில பெருசா இல்லை, இலங்கையில அப்படியெல்லாம் சேட்டப்பட முடியாது. இந்தியாவில பல தொழில் வல்லுநர்கள் கொலிச்சுகளை நடத்துகிறார்கள், அவர்களோடு இவர்கள் தொடர்பில் இருப்பார்கள். ஆகவே ஃபேக்காகவோ என்னவோ டிகிரி சர்டிபிகேட் இங்கே முடித்தவர் என்று வாங்கினால் ஒரு லட்சக்கணக்கான காசுகளை கொடுத்து, இது பெரும்பாலும் இந்தியாவில் இந்த மோசடி நடக்கிறது. இலங்கையில் இப்படி எல்லாம் உயர்கல்வி நிலையங்களில் சேட்டை விட இயலாது. ஏனென்றால் கல்வித்துறை இப்பவும் பெரும்பான்மை எங்களுடைய அரசாங்கத்துக்குலாம் இருக்குது. அப்போ அங்கே இருந்து அவர்கள் ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ், டிகிரி முடிச்சோண்டோ இல்லை ஹை காலேஜ் முடிச்சோண்டோ ஹை ஸ்கூல் முடிச்சோண்டோ சொல்லி வாங்கி அப்ளை பண்ணி இருந்தால் அவர்களுக்கு விசாவை ஏதோ ஒரு விதத்தில் வந்து விசா ஆஃபீஸர் விசாவை கொடுத்து இங்கே வந்துடுவார்கள். இங்கே வந்ததுக்கு பிறகு அவர்கள் அந்த காலேஜில் படித்து கொண்டு வேலை செய்து கொண்டோ இன்னோ படிப்பார்கள், வேலை செய்து கொண்டிருப்பார்கள். நல்ல வேலையிலையும் சிலது பார்ட் டைம் வேலை செய்வார்கள். அதை சிலது அதை வந்து டெக்ஸுக்காக சில பேர் மறைக்கிறது உண்டு, சில பேர், எல்லோரும் அல்ல, அது உண்மையாக சட்டவிரோதம். அப்படி அவர்கள் வேலை செய்து கொண்டு படித்தோ அல்லது முழு நேர படிப்பாவோ படித்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த காலங்கள் உண்டோடேக்கள் இந்த கோர்ஸும் முடிஞ்சிடும், இந்த துறையும் முடிஞ்சு அதுக்குரிய பட்டத்தையும் வாங்கினா பிறகு இந்த காலங்கள் 3 வருடங்கள் இன்னும் வந்தா பிறகு இவர்கள் பிஆருக்கு அனுமதிக்கு அழைப்புதலுக்கு போட்டால் அந்த அழைப்புதல் வந்தால் அந்த விசா ஆஃபீஸ் அந்த IRCC கேட்கும், நீ டாக்குமெண்ட்ஸை கொண்டு வா. அப்போ இதை என்ன செய்வினம் என்றால் பிஆருக்கு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தாக்கள் வந்து பிஆருக்கு போட வேணும் என்றால் அந்த பாயிண்ட்ஸை வந்து அவர்கள் ஃபில் அப் பண்ண வேணும், ஃபுல்ஃபில் பண்ண வேணும், பூர்த்தி செய்ய வேணும். அப்போ இவர்கள் என்ன நினைக்கிறது என்றால் இந்த பிஆர் அப்ளிகேஷனுக்கு போயிருக்கல நான் முதல் டிகிரி முடிச்சதை மறைச்சிருப்பார், அல்லது டிகிரி முடிச்சவர் மேற்பட்ட படிப்பு படித்ததை மறைச்சிருப்பார். அப்படி மறைச்சு கொண்டு இப்போ என்ன செய்வினம்ண்டா பாயிண்ட்ஸ் வர போகுதுன்னு சொல்லி போட்டு டிகிரி சர்டிஃபிகேட்டையும் எல்லா தனக்குரிய எல்லா தகைமைகளையும் கொண்டு வந்து சமர்ப்பிப்பார். அப்ப அதை விட இங்க வேலை செய்யறதை மறைச்சிருப்பார், சில அது டேக்ஸுக்காக மறைச்சிருப்பார், அது கள்ள நோக்கம். அப்படி மறைச்சு போட்டு இங்கே பாயிண்ட்ஸுக்காக இங்கே இங்கே எல்லாம் வேலை செய்யறான்னு எக்ஸ்பீரியன்ஸ் எடுப்பார். அந்த எக்ஸ்பீரியன்ஸை எடுத்து லெட்டர்களை இங்கே கொடுக்க, இங்கே வேலை செய்யறான் வேலை செய்யறான்னு பாயிண்ட்ஸுக்காக கொடுப்பார். இப்போ என்ன செய்யும் என்றால் பிஆர் ப்ராசஸ் வந்து சும்மா இல்லை. இந்த ஆபீசர்ஸ் மேர் ஆதி முதல் அடி முதல் ஆதி, அதாவது வந்து அடி முதல் நுனி வரை, ஆதி முதல் அந்தம் வரை புல்லாக தோண்டுவார்கள், புளிவார்கள், எல்லாத்தையும் அக்கு வேறு ஆணி வேறாக பார்ப்பார்கள். ஏனென்றால் கனடாவுக்குள் இவர்கள் தற்காலிகமாக வந்தவர்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் தற்காலிக குடியிருப்பாளராக. ஆனால் இனி நாங்கள் அவர்கள் கொடுக்க போது நிரந்தரம், கனடாவில் நிரந்தரமாக இருக்கிறது. அப்போ அதுக்குள்ள ஒரு பிரஜையை உள்ள விடையக்குள்ள அவன் சகலதும் பார்ப்பான், பேக்ரவுண்ட் செக்கப் சகலதும் பார்க்கிறான். பார்க்கல இவர் முதல் டிகிரி முடிக்கிறேன்னு சொன்னவர்களோ இப்ப டிகிரி சர்டிபிகேட் தந்திருக்கிறார், பிடிச்சிட்டு வான் உண்மையாண்டா ஆல் ரிஜெக்டட், போய் சொல்லிட்டார். மேற்படிப்பு படிக்கிறேன்னு மறைச்சு இந்த கோர்ஸுக்கு வந்தவர் இப்ப மாஸ்டர் டிகிரி தந்திருக்கிறார் பாயிண்ட்ஸுக்காக, ஆல் அவுட் ரிஜெக்டட். வேலை செய்யலே என்று முதல் சொல்லி இவ்வளவு இருந்தவர் இப்ப வேலை செய்த இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு வந்திருக்கிறார், ரிஜெக்டட். இப்படி பல ரிஜெக்டட் கேஸுகள் வந்திருக்கு. தங்களை அறியாமல் ஒரு விசா கன்சல்டன்சிட்ட கேட்காம கொள்ளாம இப்படியான நடவடிக்கை எடுக்கிறார். இப்படிக்கு இதுக்கு உதாரணம் ஒன்று சொல்றேன். இந்தியாவை போன வருடம் 2024 இந்திய மாணவர்கள் பலர் பிஆருக்கு அப்ளை பண்ணிக்கல இந்த மோசடிகள் பிடிபட்டிருக்கு. அது எதுல கள்ள மோசடி என்றால் அவர்கள் சமர்ப்பித்த எடுகேஷன் குவாலிஃபிகேஷன், அங்க படித்ததுக்குரிய டிகிரி சர்டிபிகேட்ஸ், அங்க பட்டம் படித்ததுக்குரிய சான்றிதழ்கள் போலியானவை. அவ பாருங்க எங்க இருக்குண்டா இந்தியாவில். இந்தியாவில் என்ன நடக்கண்டா தனியார் துறையினர் பிஸ்னஸ் மேன் காலேஜ் நடத்தினார். அவர்கள் சமாந்தரமாக விசா கன்சல்டன்சியும் வச்சிருப்பார்கள். இந்த இடைச்சங்கிலி தொடர்பில் வந்து டிகிரி சர்டிபிகேட் அவர்களே தங்கண்ட காலேஜிலிருந்து எடுத்து கொடுத்து போலியா எல்லாம் கொடுத்து விட்டா, போலியா கொடுத்தாலும் விசா கிடைச்சிடும். சிலது விசா ஆஃபீஸர் பெருசா பார்க்காம அனுப்பி, ஆனால் நிரந்தர குடியிருப்பாளருக்கு அனுமதி கேட்கல, எல்லாம் தோண்டுவான். பேக்ரவுண்ட் செக்அப், கிரிமினல் செக்அப். உதாரணமா இவர் அங்கே ஒரு அவர் ஏதாவது ஒரு கேஸில் அம்பிட்டு இருப்பார். ஆனால் அதெல்லாம் மறைச்சு, கிரிமினல் பேக்ரவுண்ட் எல்லாம் மறைச்சு இங்கே வந்திருப்பார். ஆனால் இங்கே தோண்டுவார். என்ன, எங்கே வாழ்ந்தவர், எங்கே இருந்தவர், எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த ஊர், எந்த கிராம சேவர் பிரிவு, அங்கே இதன் இருக்காண்டு எல்லாம் அடி முதல் நுனி வரை கிரிமினல் பேக்ரவுண்ட் செக்கப் செய்து, அங்கே ஒரு கேஸ் இருந்தது, தண்டப்பணம் கட்டினவர், அவுட். இதான் சொல்றது, கோர்ட் வாசல் மிதிக்காத என்று சொல்றது இதுக்குத்தான். சரிதானே? இனி சட்ட விரோதமாக கனடாவுக்குள்ள வர முடியாது. அமெரிக்காக்குள்ள எல்லாம் போறது பெரிய கஷ்டம். இனி அமெரிக்காக்குள்ள கனடாக்குள்ள வர எல்லாம் நடக்காத காரியம் ஐயா. கனடா எல்லாம் இருக்க போறான் கொள்கை. ஸோ இந்த PR ரிஜெக்ட் வந்து கணக்க வந்து நடக்குது. இதில் வந்து அவதானமாக ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து வராதீங்க. அதை மாதிரி இன்னும் ஒன்று சொல்கிறேன், எங்களுக்கு தெரியாது. கன ஈழத்தமிழர்கள் வந்து விசிட்டர் விசாவில் ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து விசா எடுத்துக்கொண்டு இங்கே வந்துடுவினம். ஆனால் இங்கே வந்தா பிறகு இவ ஒர்க் பெர்மிட்டாக மாற்றிருக்கலாம், ஸ்டடி பெர்மிட்டாக மாற்றிருக்கலாம், அல்லது வந்து அகதி விண்ணப்பம் கொடுத்திருக்கலாம். இனி வந்து அவன் தோண்ட, உண்மையாவே தோண்ட PR கிடைக்க போதில்ல, கிடைக்க போறன்றதுக்கு தோண்ட வலிக்கிட்டு இவை எல்லாத்தையும் கணக்க வெளியில அனுப்ப வேணும் என்று நினைச்சு அடி முதல் நுனி வர தோண்ட வலிக்கிட்டு ஏதாவது ஒரு பொய்யை கண்டுபிடிச்சாருண்டா 5 வருஷம் என்ன 10 வருஷத்துக்கு கனடாக்குள்ள வரவே இயலாது. அப்ப இப்படி போலி டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாக்கள் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் விசாக்கெல்லாம் அவர்கள் வெளியில போகத்தான் வேணும், கட்டாயம் டிபோர்டேஷன், வெளியில போகத்தான் வேணும். 5 வருடம் தொடக்கம் 10 வருடம் பேன் பண்ணப்படுவார்கள். கனடாவுக்குள்ள வர இயலாது, யூஎஸ்ஏக்குள்ளேயும் போக இயலாது. ஸோ கவனமாக இருங்கள். இந்த PR reject வந்து நடந்து கொண்டிருக்கிற தகவலை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். இனி ஸ்டூடெண்ட் விசாவில் வர்றதெல்லாம் பெரிய அரிது. வர்றேண்டா நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்களை கொடுத்து உங்களோட உண்மையான குவாலிஃபிகேஷனை கொடுத்து வாங்கோ. இன்னும் ஒரு விஷயத்தை நான் அடுத்த பதிவில் சொல்ல போகிறேன், எக்ஸ்பிரஸ் என்ட்ரி பற்றியும் இன்னும் ஒரு புது அறிமுகத்தினூடாக, விசா அறிமுகத்தினூடாக ஒரு ரூரல் ப்ரோக்ராம் என்ற இதுக்குள்ளால வந்து இன்வைட் பண்ண போயினா எல்லாத்தையும் அறியணுமெண்டா, உங்களுக்கு பிரியோசனம் இருக்கணுமெண்டா இந்த யூடியூப் சேனலை ப்ளீஸ் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கோ. உங்களோட ஆதரவை தாங்கோ, அதனுடைய பெல் பட்டனை அமர்த்தி தாங்கோ. இந்த நல்ல தகவல்கள், நீங்கள் இந்த ஆடுறது, நடனம் ஆடுறது, அது இரண்டு பொழுதுபோக்குக்கெல்லாம் இவ்வளோ ஆதரவை கொடுக்குறீங்க. ஒரு சாப்பாட்டு கடையில் சாப்பிட்டுட்டு போய் போடுறதுக்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஒரு நல்ல தகவல்கள், நாட்டு தகவல்கள், வெளிநாட்டு தகவல்கள், அரசியல் விஷயங்கள், ஆன்மீகம், இதுகளுக்கு நீங்கள் ஏன் இந்த ஆதரவை தர்றீங்கன்னு விளங்கிட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஃபாலோ பண்ணுங்கோ, சமூக ஊடகங்களையும் ஃபாலோ பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.